உட்கார்ந்தா யாரும் உங்களை எந்தின்னு சொல்ல மாட்டாங்க, எந்தினே சொல்ல மாட்டாங்க. அப்படித்தான் தேடணும். இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது நல்லா நமக்கு எங்கேயாவது ஒரு இடம் காட்டுவாங்க. இந்த மாதிரி ஜீவ சமாதிகளுக்கு போகும்போது ஜனங்கள் நடமாடுற இடம் ஒன்று இருக்கும், நடமாடாத இடமும் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம காட்டி கொடுப்பாங்க. அமைதியாக போகணும், அந்த இடத்துல உட்காரணும். நம்மளால் எவ்வளோ நேரம் உட்கார முடியும், குறைஞ்சது 40 நிமிஷத்துக்கு கம்மி இல்லாமல் உட்காரணும். உட்கார்ந்தா நமக்கு பல விஷயங்கள் அந்த இடத்துல நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும். அப்போ ஒரு 10 இடத்துக்கு போகிறோம், 10 இடத்துல 10 விஷயம் கிடைக்கும் போது நமக்கு என்ன ஆகும்? நம்மளுடைய ஆன்மாவுக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக சேர்ந்துடும். ஆன்மாவுக்கு பலம் சேரும்போது என்ன ஆகும்? இதர காற்றெல்லாம் வந்து டம்மி ஆயிடும். மனநிலை ஆன்மாவுக்குள்ள கட்டுப்பட ஆரம்பிச்சிடும். அப்போ சரீரம் மனசுக்குள்ள கட்டுப்பட ஆரம்பிச்சிடும். ஏன்னா மனநிலை ஆல்ரெடி ஆன்மாவுக்குள்ள கட்டுப்படும் போது சரீரம் மனசுக்குள்ள கட்டுப்பாடு ஆயிரும். கட்டுப்பாடாகும் போது தான் மூணும் ஒரே கோட்டில் நிற்கும். ஆன்மா, மனநிலை, சரீரம் ஒரே கோட்டில் நிற்கும். அப்போதான் நீ பக்குவத்துக்கு வந்துட்டேன்னு அர்த்தம். ஒரு மனிதனோ மனுஷியோ பக்குவ நிலைக்கு வந்தாச்சு, ரைட். இனி வந்து பக்குவ நிலைக்கு வந்துட்டாலே அடுத்து வந்து மாறாது, நம்ம மனநிலைகள் எதுவும் மாறாது. இந்த ரெண்டும் இது வந்து நங்கூர மாதிரி இப்போ அப்படி கோர்த்து பிடிச்சிடும். எப்படி மனநிலையும் சரீரத்தினுடைய இதுவும் ஆன்மா ஒரு கோர்த்து பிடிச்சிடும். அதை விட்டு அப்புறம் விலக விடாது. இப்போ வந்து முக்கோணத்தில் இருக்கும், ஆன்மா இங்கே இருக்கும், மனநிலை இங்கே இருக்கும், சரீரம் இங்கே இருக்கும். சரியா? இது ரெண்டும் அப்பப்போ இப்படி வரும், இப்படி போகும். ஆனால் இப்படி போகாது. இப்போ இந்த நிலைப்பாட்டுகள் வந்தால் மாத்திரம்தான் இப்படி வரும். இப்படி வந்துருச்சுன்னா, இப்படி வந்துட்டா நம்ம உண்மையில சொல்ற தெய்வத்துல நீ பாதி. பக்குவ நிலைக்கு வந்துட்டா தெய்வத்துல நீ ஒரு பாதி. அப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, சுற்றுப்புற இருக்கிற காவல் தெய்வங்கள்லாம் உன்னைய நாடி அது வரும், நீ அதை நாடி போகணுங்கிற அவசியமே இல்லை. இந்த இடத்துல இந்த குறைபாடு இருக்கு, இதை நிவர்த்தினை பண்ணி கொடுங்கன்னு உங்ககிட்ட வந்து அது முறையிடும். அதனாலதான் மனுஷனுக்குள்ளேயும் தெய்வம் இருக்கு அப்படின்னு, உயர்ந்த நிலை தெய்வம் இருக்குன்னு சொல்றேன்.
ம்.
ஆமாம், மற்ற காவல் தெய்வங்களோ சிறு தெய்வங்களோ மற்ற தெய்வங்களோ முறையிடுதுன்னா யார்கிட்ட போய் முறையிடுவாங்க? அவங்களுக்கு மேலான ஆள்கிட்ட தானே முறையிடும். அப்போ அந்த இடத்துக்கிட்ட வந்து இருக்கிறேன்னா உங்ககிட்ட முறையிடுதுன்னா நீ அவங்களுக்கு மேலானவன் தானே. இதுதான் இந்த சிவசித்தாந்த சித்தர்களுடைய அமைப்பு. அதனால தான் சித்தர்கள்னாலே எல்லா தெய்வங்களும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள நிற்கிறதுக்கு காரணம்.
ஆ.
என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குங்கிறதுக்காக அவங்க எப்பவுமே கர்வம் அடைய மாட்டாங்கல்ல. எல்லா தெய்வங்களும் என்ன கூட இருக்குங்கிற கர்வம் அவங்ககிட்ட இருக்காது.
அது வந்துச்சுன்னா போயிடுது அந்த லேப்.
அது வந்துச்சுன்னா அவன் ஃபெயிலர், ஆனால் வராது. ஏன்னா அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு இந்த இதெல்லாம் கிடைக்கும். ஆமாம். அப்படிங்கும்போது நம்ம அந்த இடத்தை பிடிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு எங்களை பொறுத்தவரை அது மிகப்பெரிய நன்மையான ஒரு செயல். மனிதனுக்கு மாத்திரம் நீ சீர்திருத்தம் பண்ணலை, மனிதனுக்கு மாத்திரம் நீ நல்வழிப்படுத்தலை, உன்னோட சகா பயணம் பண்ற தெய்வத்துகளுக்கும் நீ நல்வழிப்படுத்துற, தெய்வத்துகளுக்கும் சீர்திருத்தம் பண்ற. அப்ப இயற்கையோட இயற்கையா நீ கலந்து பயணம் பண்ண ஆரம்பிச்சிடுற. பிரபஞ்சத்துக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது,
ம்.
இயற்கையோட சார்ந்துதான் இருக்கும். அதை விட இயற்கையை சார்ந்து நம்ம பயணம் பண்றதுக்கு ஒரு இடத்துக்குள்ள வந்துட்டோம்னா அதை விட ஒரு மேன்மையான இது இன்னும் வேற என்ன இருக்குது சொல்லுவாங்க? வேற என்ன இருக்குது?
வேற எதுவும் இல்லையா? அதுதானே பொக்கிஷம்.
அப்புறம் அதனால் இதெல்லாம் கொஞ்சம் துரிதப்படுத்துங்க, துரிதப்படுத்தி எந்த பரதேசி உளரணும்னு சொல்லி உளறேன், அதை எடுத்துக்கிட்டு போகிறதும் போகாதும் உங்களை சார்ந்தது. ஏன்னா அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா ஒரு 55, ஆமாம் 58 வயசுக்கு மேலே உங்களுடைய பயணம் வேறு மாதிரி இருக்கும்.